கோலகுபுபாரு வெற்றியால் பிரதமரின் கரங்கள் வலுப்பட்டுள்ளன. இருநூற்று நாற்பத்தெட்டு பாட்டாளி குடும்பங்களுக்கு புதிய வீடுகள். பி எஸ் எம் அருள்செல்வனுக்கு குணராஜ் பாராட்டு. நடந்து முடிந்த கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் ஜாசேகா மீண்டும் வெற்றியை தக்க வைத்துக் கொண்டதன் மூலம் நம்பிக்கை கூட்டணி தலைவரும் ஒற்றுமை அரசாங்கத்தின் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் கரங்கள் மேலும் வலுப்பெற்றுள்ளதாக செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜி குணராஜ் தெரிவித்துள்ளார். இந்த தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதுமே இந்திய சமுதாயத்தில் பல்வேறு தாக்கங்கள் எழுந்தன. மடானி அரசாங்கத்தின் மீது இந்திய சமுதாயத்திற்கு ஒரு சில வருத்தமும் ஆதங்கமும் இருப்பது உண்மைதான். இருந்தாலும் இன்னும் மூன்றரை வருட ஆட்சி இருக்கும் நிலையில் பிரதமரிடமும் ஒற்றுமை அரசாங்கத்திடமும் பலவற்றை கேட்டு பெறலாம், சிலவற்றுக்கு கோரிக்கை வைக்கலாம். நம் இந்திய சமுதாயத்திற்காக இந்திய தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து மாநில மத்திய அரசுகளிடம் கோரிக்கை வைக்கலாம். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கும் நிலையில் கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் இந்தியர்கள் தங்களின் ஜனநாயக கடமையில் இருந்து ஒதுங்கி நிற்கும்படி பரப்புரை மேற்கொண்டனர். இந்த கட்டத்தில் மலேசிய சோசலிச கட்சியின் துணைத் தலைவர் ஏ அருள்செல்வன் ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்பை மேற்கொண்டது பாராட்டுக்குரியது என்றார் டாக்டர் குணராஜ். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேரி தோட்டம், நைகல் கார்டனர் தோட்டம், சுங்கை திங்கி தோட்டம், மீஞா தோட்டம், புக்கிட் தாகார் தோட்டம் ஆகிய ஐந்து தோட்டங்களைச் சேர்ந்த இருநூற்று நாற்பத்தெட்டு குடும்பங்களின் வாக்காளர்கள் இடைத்தேர்தலில் வாக்களிக்கப் போவதில்லை என்று குரல் எழுப்பினர். மலேசிய சோசலிச கட்சியின் துணைத் தலைவர் தோழர் அருள்செல்வன் இதில் தலையிட்டு இந்த தோட்ட பாட்டாளி குடும்பங்களின் குடியிருப்பு பிரச்சினைக்கு வாக்குறுதி அளித்தபடி தீர்வு காண வேண்டும் என்றார். இந்த குடும்பங்களின் வீட்டுடைமை திட்டத்திற்காக மத்திய மாநில அரசுகள் ஏற்கனவே ஒப்புதல் அளித்ததால் ஈராயிரத்தி பத்தொன்பதிலேயே அதற்கான ஒப்பந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதற்கிடையில் கொரோனா காலம் வந்ததால் அந்த பணி அப்படியே தடைப்பட்டு விட்டது. அதன் பிறகு பதினான்காவது பொது தேர்தல், அதையடுத்து சிலாங்கூர் சட்டமன்ற தேர்தலும் முடிந்த நிலையில் இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்தப்படவில்லை. சம்பந்தப்பட்ட குடும்பங்களின் கோரிக்கையும் கவனிப்பாரற்ற நிலைக்கு சென்றது. இந்த நிலையில் இருநூற்று நாற்பத்தெட்டு குடும்ப வாக்காளர்களும் அருள்செல்வனும் ஒரு சேர குரல் எழுப்பியதால் இது குறித்து முழு விவரத்தையும் அருள்செல்வனிடம் பெற்று உடனே பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு தகவல் தெரிவித்தேன். பிரதமர் தன்னுடன் தொடர்பு கொண்டு விவரம் அறிந்த பின் நாகோர்மிங்கை தொடர்பு கொண்டு உரிய நடவடிக்கையை துரிதமாக மேற்கொள்ளும்படி அறிவுறுத்தினார்.
அதற்கு பின்னர்தான் அமைச்சர் ஙா அருட்செல்வனையும் இருநூற்று நாற்பத்தெட்டு குடும்பங்களின் பிரதிநிதிகளையும் சந்தித்து சட்டப்பூர்வமாக ஒப்புதல் அளித்தார். இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்தி இருநூற்று நாற்பத்தெட்டு குடும்பங்களின் நீண்டகால சொந்த வீட்டுடைமை திட்டத்திற்காக குரல் கொடுத்த அருட்செல்வனை மக்கள் நீதி கட்சியின் சார்பில் பாராட்டுவதாக குறிப்பிடும் குணராஜ், இது போன்ற பொருத்தமான வகையில் கோரிக்கை வைத்து அரசின் கவனத்தை ஈர்த்து மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கத்தான் தலைவர்கள் முன்வர வேண்டுமே அல்லாமல் தேர்தலை புறக்கணிக்கும்படி தூண்டிவிடுவது அவ்வளவு பொருத்தமல்ல என்றும் தெரிவித்தார். மொத்தத்தில் இந்திய பாட்டாளிகளின் சொந்த வீட்டுடைமை பிரச்சினைக்கு தீர்வும் பிறந்தது. கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் நம்பிக்கை கூட்டணியும் ஒற்றுமை அரசாங்கமும் ஒரு சேர வென்று பிரதமரின் கரங்களை வலுப்படுத்தி உள்ளதாக டாக்டர் குணராஜ் மேலும் தெரிவித்துள்ளார்.